ஏறாவூர் போலீஸ் பிரிவிலுள்ள வந்தாறுமூலை பலாச்சோலை களுவன்கேணி வீதியில் காரொன்று இன்று திங்கட்கிழமை அதிகாலை மூன்று மணியளவில் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி பனை மரத்தின் மீது மோதி விபத்திற்குள்ளாகியுள்ளது. சம்பவத்தில் காரின் சாரதி மற்றும் அதில் பயணித்த பதினைந்து வயதுடைய சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் Batticaloa போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். Batticaloa சின்ன ஊரணி கருவப்பங்கேணி செழியன் வீதி இரண்டாம் குறுக்கு தெருவைச் சேர்ந்த ஜெயேந்திரகுமார் சஞ்சய், கருவப்பங்கேணி நாவலர் வீதியைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுமியான பிரதீபன் தவஸ்வாணி ஆகிய இருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் வசித்து வரும் நிலையில் உயிரிழந்த சிறுமியான மகளுடன் கருவப்பங்கேணியில் உள்ள அவர்களது பன்றி வளர்க்கும் பண்ணையை பார்ப்பதற்காக சம்பவ தினமான இன்று அதிகாலை கார் சாரதியுடன் கொழும்பிலிருந்து பயணித்த போது கார் வேக கட்டுப்பாட்டை மீறி பனை மரத்துடன் மோதி விபத்திற்குள்ளாகியுள்ளது. சாரதியும் பதினைந்து வயது சிறுமியும் உயிரிழந்துள்ளதுடன் படுகாயமடைந்த சிறுமியின் தாயாரான பாலச்சந்திரன் மோகனகாந்தி Batticaloa போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் சடலம் Batticaloa போதனா வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.